ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு தனி மனிதனும் வாழ்க்கையில் சாதிக்கிறதுக்கு இந்த பிரபஞ்சம் சூசகமாக சொல்லும் ஒரு ரகசியம் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தையும் உத்து கவனிச்சோம்னா ஒரு விஷயம் நல்லா புரியும். இங்கே எல்லாமே copy paste. ஒரு விஷயம் இன்னொன்று உருவாக்கிக்கிட்டு இருக்கோம், ஓகேங்களா? தன்னை மாதிரியே இன்னொன்று உருவாக்கிக்கிட்டே இருக்கும். நம்ம இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா கூட முதல் உயிர் இன்னொரு உயிரை உண்டாக்கிச்சு. அதாவது ஒரு செல்லை தான் ஃபஸ்ட்டு ஒரு உயிர் உண்டாகுச்சு, அது இன்னொரு செல்லை உருவாகுச்சு, இன்னொரு உயிரை உண்டாகுச்சு, ஓகேங்களா? இப்படி ஒவ்வொரு விஷயமே இந்த இயற்கையில் பார்த்தீங்கன்னா அது தன்னை மாதிரியே இன்னொன்று copy paste பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஓகேங்களா? நம்ம இங்கே தாவரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதிலிருந்து வர பழங்கள், அதன் மூலியமாக கிடைக்கக்கூடிய விதைகள் இன்னொரு மரத்தை தன்னை மாதிரியே உருவாக்கும். இந்த உலகத்தில் இருக்கிற அனைத்து உயிர்களுமே இதை தான் பண்ணிக்கிட்டு இருக்கு, ஓகேங்களா? நம்ம மனிதன் கூட பார்த்தீங்கன்னா நம்மளை உருவாக்குனது நம்ம அப்பா அம்மா, ஓகேங்களா? அவங்கள மாதிரியே நம்மளை copy paste பண்ணியிருக்காங்க. அப்பா அம்மாவை உருவாக்குனது நம்ம தாத்தா பாட்டி, அவங்க அவங்கள மாதிரியே copy paste பண்ணியிருக்காங்க. ஒட்டு மொத்தமாக இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பிரபஞ்சத்தில் எல்லாமே copy paste, ஒன்று மாதிரி ஒன்று, ஒன்று மாதிரி ஒன்று, இப்படி copy paste பண்ணுறது தான் இங்கே பரிணாமமே உருவாகியிருக்கு. அப்போது இந்த உலகத்தில் ஒரு மனுஷன் பெருசாக சாதிக்கணும், தான் பெரிய லெவலில் முன்னேறணும் அப்படின்னா யார் சிறப்பாக கச்சிதமாக copy அடிக்க தெரியுமோ அவங்க நிச்சயமாக வாழ்க்கையில் பெருசாக சாதிக்க முடியும். எல்லா சாதனையாளர்களுமே ஒரு விஷயத்தை சிறப்பாக செஞ்சுருப்பாங்க. அது என்னென்னா ஏதோ ஒரு விஷயத்தை சிறப்பாக copy அடிச்சிருப்பாங்க. அப்போது யார் சிறப்பாக copy அடிக்க தெரியுதோ, யார் சிறப்பாக copy paste பண்ண முடியுதோ நிச்சயமாக அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல்லாக வர முடியும். அது ப்ராக்டிக்கலாக ரியாலிட்டியாக நம்ம எப்படி இந்த லைஃப்பில் மனிதர்கள் அதை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத கொஞ்சம் டீட்டெயிலாக கொஞ்சம் ப்ராக்டிக்கலாகவும் நம்ம பார்ப்போம். முதல்ல இந்த உலகத்தில் விஞ்ஞானம் எப்படி வளர்ந்துருக்கு, கண்டுபிடிப்புகள் எப்படி உருவாகியிருக்கு அப்படிங்கிறத நம்ம மேலோட்டமாக பார்ப்போம். நம்ம ஆரம்பத்தில் விமானம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பறவையை பார்த்து copy அடித்தாங்க. இந்த பறவை எப்படி பறக்குது அப்படின்னு சிந்திக்க ஆரம்பித்தாங்க. அதன் மூலயமா ஒரு விமானம் உருவாக்க முடிஞ்சது. அதே போல் மின்னல்களை பார்க்குறாங்க, மின்னல் மூலயமா மின்சாரம் வர்றதை பார்க்குறாங்க, அதை வச்சு நம்ம மின்சாரத்தை கண்டுபிடிக்கிறாங்க, ஓகேங்களா? அதே மாதிரி மலை குகைகள்லாம் எதிரொலி வர்றதை கண்டுபிடிக்கிறாங்க, அதன் மூலயமா வானொலியை கண்டுபிடிக்கிறாங்க. அதே மாதிரி இந்த புல்லட் ட்ரெயின் லேட்டஸ்ட்டாக உருவாக்கியிருக்காங்கல்ல, அதிவேகமாக சத்தம் இல்லாமல் போகிறதுக்கு, அது எப்படி உருவாக்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா மீன் கொத்தி பறவை இருக்குது இல்லையா, அதை வச்சு தான் அந்த சத்தமில்லாத அதிவேக புல்லட் ட்ரெயினை உருவாக்கியிருக்காங்க. அதனுடைய வடிவமைப்பு மீன் கொத்தி பறவையை பார்த்து தான் அதை வடிவமைச்சிருக்காங்க. இப்படி நிறைய விஷயங்கள், விஞ்ஞான வளர்ச்சி, நவீன வளர்ச்சி எல்லாமே ஏதோ ஒரு விஷயத்தை பார்த்து அப்படியே லைட்டாக பட்டி டிங்கரிங் பண்ணி கொஞ்சம் copy அடித்தது தான் இந்த ஒட்டுமொத்த விஞ்ஞான வளர்ச்சியுமே வளர்ந்துருக்கு. அப்படியே கல்வி அதை எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட புக்கில் இருக்கிறத அப்படியே நம்ம மண்டைக்குள்ளே நம்ம மைண்டுக்குள்ளே copy பண்ணுறாங்க. இது மூளைக்குள்ளே ஏற்றிக்கிட்டோம் அப்படின்னா இது கல்வி அறிவுன்றாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி இந்த உலகத்தில் பார்த்திங்கன்னா பல தொழில் துறைகள் இருக்குது. ஆனால் ஒரே தொழிலே பல பேர் வேறு செய்கிறாங்க, வெவ்வேறு விதமாக செய்கிறாங்க. இப்போ சோப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சோப்பு, பேஸ்ட்டு எதை எடுத்துக்கிட்டாலும் அதில் பல கம்பெனிகள், பல நிறுவனங்கள், பல பிராண்டுகள் இருக்குது. ஓகேங்களா? ஜஸ்ட் அவங்க என்ன பண்ணுறாங்க, செய்யக்கூடிய விஷயத்தை copy பண்ணுறாங்க, அதில் கொஞ்சம் குவாலிட்டி சேர்த்துக்கிறாங்க, கொஞ்சம் பிராண்டை மாற்றிக்கிறாங்க, அவ்வளோதான் வித்தியாசம். இங்கே copy paste அதுதான் முக்கியமான விஷயம். இந்த உலகத்தில் யாரை ஒன்றாலும் எப்படி ஒன்றாலும் எதை ஒன்றாலும் copy அடிக்கலாம். ஆனால் நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அதை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி கொஞ்சம் குவாலிட்டியை மாற்றி பிராண்டை மாற்றி நம்ம copy அடித்தா போதும். அது நம்மளுடைய தனித்துவம். தனித்துவம், யூனிக்னஸ். இதை பற்றி நம்ம சொல்லணும்னா ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் ஒரு யூனிக்னஸ் இருக்கும், ஒரு தனித்துவம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லியே ஒரு மனுஷனை சாதிக்க விடாமே பண்ணுவாங்க. அதை கண்டுபிடிக்கிறதுக்குள்ளே அவனுக்கு வாழ்க்கையே முடிஞ்சிடும். ஓகேங்களா? அப்போ நம்ம வாழ்க்கையில் நம்மளுடைய தனித்துவம் என்ன, நம்மளுடைய யூனிக்னஸ் என்ன அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். ஆனால் இந்த மாதிரி copy paste கான்செப்டுக்குள்ளே நம்ம சக்ஸஸ் பெறணும் அப்படின்னா நம்ம எதை ஒன்றாலும் copy அடிக்கலாம். அது நம்ம ஸ்டைலில், நம்ம வேறு ஒரு குவாலிட்டியில், வேறு ஒரு பிராண்டில் இப்படி நம்மளுடைய தனித்துவத்தை காட்டலாம், நம்மளுடைய யூனிக்னஸை காட்டலாம். ஓகே, அப்படி இருக்கும்போது நான் இங்கே சாதிக்கிறதுக்கு எனக்கு வழியே இல்லை அப்படின்னு முழிச்சிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் முட்டாள்தனம். இங்கே சாதித்தவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க, பெரிய பெரிய சாதனையாளர்கள்லாம் எக்கச்சக்கமான பேர் இருக்காங்க. அவங்க என்ன பண்ணாங்க அதெல்லாம் நம்ம copy பண்ணணும். ஓகேங்களா? நம்ம copy அடிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இங்கே சாதிக்கிறவங்களாம் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத copy அடிக்கணும். அதையே நம்ம ஃபாலோ பண்ணி அதை முயற்சி பண்ணணும். ஒரு 1000 கோடி ரூபாய் பிஸ்னஸ் பண்ணி ஒருத்தர் சாதிக்கிறாரு அப்படின்னா நம்ம அவரை copy அடித்து 1% சக்ஸஸ் பண்ணால் கூட நம்ம 1 கோடி ரூபாய்க்கு அதிபதி ஆகலாம். இந்த உலகத்தில் copy அடிக்கிறது தப்பே கிடையாது. ஓகேங்களா? நான் எக்ஸாமில் நமக்கு முன்னாடி உட்காந்துக்கிறவனை பார்த்து copy அடிக்கிறத பற்றி பேசலை. வாழ்க்கையில் பெருசாக முன்னேறினவங்க, சாதித்தவங்க, டேலண்டடாக இருந்தவங்க, அவங்கள எல்லாத்தையுமே நம்ம copy பண்ணலாம். நம்ம அவங்கள பார்த்து அதே மாதிரியான திறமைகளை வளர்த்துக்கலாம். ஓகேங்களா? இங்கே எல்லாமே அதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. சினிமாவை திரும்பி பாருங்கள், நடிகர்கள்லாம் இந்த மக்களை copy பண்ணுறாங்க. ஒரு குடிகாரன் எப்படி இருப்பான்னு பார்க்குறாங்க, அதே மாதிரியே ஸ்க்ரீனில் அவங்க நடித்து காட்டுறாங்க, copy பண்ணுறாங்க. ஒரு டாக்டராக எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நடிகர் வாட்ச் பண்ணுறாரு, பொதுமக்களை தான் வாட்ச் பண்ணுறாரு. அந்த டாக்டர் எப்படி இருக்கிறாங்களோ அதே மாதிரி ஸ்க்ரீனில் நடித்து காட்டுறாரு, copy பண்ணி நடித்து காட்டுறாரு. ஓகேங்களா? அதனால் அந்த நடிகர் ஃபேமஸ் ஆகுறாரு. நடிகர்கள் எல்லாமே இங்கே பொதுமக்களை தான் copy பண்ணுறாங்க. இந்த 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 கேரக்டரில் நம்ம நடிக்கணும் அப்படின்னா இந்த கேரக்டர் சம்மந்தப்பட்ட மனிதர் எப்படி நடந்துக்கிறாரு அப்படின்னு அவங்க பார்த்து அப்படியே copy பண்ணி அவங்க ஸ்க்ரீனில் அதை கொண்டு வராங்க, பேஸ்ட் பண்ணுறாங்க. அதனால் பெரிய நடிகர்களாக ஆகுறாங்க. சிறப்பாக யார் copy paste பண்ணுறாங்களோ அவங்க சிறந்த நடிகர். புரியுதுங்களா? நாமும் அதை பார்த்துட்டு சிறப்பாக நடிச்சிருக்காரு, அப்படியே நேச்சுரலாக அதே மாதிரி கேரக்டராகவே வாழ்ந்திருக்காரு அப்படின்னு மெய் சிலிர்த்து வருவோம். இதெல்லாம் யாருக்கு வரும் அப்படின்னா மிகச்சிறப்பாக நுட்பமாக நுணுக்கமாக யாருக்கு சரியாக copy அடிக்க தெரியுமோ அவங்களுக்கு தான் இந்த மாதிரியான நடிப்புகள்லாம் வரும். அதே மாதிரி இந்த கல்வித்துறையெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா டாக்டர் படிக்கிறவங்க, வக்கீல் படிக்கிறவங்க, இன்ஜினியரிங் படிக்கிறவங்க, ஐஏஎஸ், ஐபிஎஸ் இப்படின்னு எதை படிக்கணும்னு அவங்க முயற்சி பண்ணாலும் அவங்க புக்கில் இருக்கிறத யார் சிறப்பாக copy அடிக்கிறாங்களோ, அவங்க மைண்டுக்குள்ளே copy அடிக்கிறாங்களோ, அவங்க அதை எதை நினைக்கிறாங்களோ அதுவாகவே ஆயிடுறாங்க. இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா நாலேஜுமே யாரோ ஒருத்தரை copy அடித்து copy அடித்து தான் நமக்கு இந்த நாலேஜு பரவுது. அந்த நாலேஜை புக்காக போட்டு எல்லாருக்கும் பரப்புகிறாங்க. இந்த மாதிரி வீடியோவாக எடுத்து பரப்புகிறாங்க. ஓகேங்களா? நான் கூட இதெல்லாம் பேசுகிறதுலாம் என்னுடைய சொந்த விஷயமா, என்னோடய மூளைக்குள்ளே என்னோடய ஞானத்துக்குள்ளே இருந்து அப்படியே அறிவு மாதிரியா கொட்டுது கிடையாது. நான் இந்த உலகத்தில் copy பண்ணத்தான். அப்போ யாரெல்லாம் சிறப்பாக copy அடிக்க தெரியுதோ நிச்சயமாக அவங்க வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். அப்போ யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்கள பார்த்து copy அடிக்கணும். ஓகேங்களா? நீங்கள் எந்த துறை எடுத்துக்கிட்டாலும் அதில் கண்டிப்பாக தோக்குறவன் ஒருத்தன் இருக்க தான் செய்வான். ஓகேங்களா? அதனால் தோக்குறவன் 1000 சொல்லுவான், அதையெல்லாம் காதிலே வாங்காதீங்க. ஜெயிக்கிறவன் ஒருத்தனாவது இருப்பான், அவன் என்ன சொல்கிறான் அதை காதில் வாங்குங்க. அதை கடைப்பிடிங்க, விடாப்புடியாக கடைப்பிடிங்க, விடாமுயற்சியோட கடைப்பிடிங்க. நிச்சயமாக பெரிய சக்ஸஸ் அடைவீங்க. இனிமேல் இங்கே சாதிக்கிறதுக்கு வழி இல்லை, முன்னேறதுக்கு எனக்கு தெரியல, வழியே தெரியல, என்ன பண்ணுறதுனே தெரியலன்னு இளைஞர்களாகிய நீங்கள்லாம் குழம்ப வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா அங்கே சாதித்தவங்க முன்னேறினவங்க எக்கச்சக்கமான பேர் இந்த உலகத்தில் இருக்காங்க. அவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க, எப்படி சாதித்தாங்க, எப்படி முன்னேறினாங்க, அதெல்லாம் தேடி தேடி பாருங்கள். அதை அப்படியே copy பண்ண முயற்சி பண்ணுங்கள். நிச்சயமாக நம்ம அவங்க அளவுக்கு முடியலைனாலும் நம்ம ஓரளவுக்குனாலும் நிச்சயமாக பெரிய சாதனையை செய்ய முடியும். சொல்ல முடியாது, அவங்கள தாண்டியும் நம்மளால் சாதிக்க முடியும். ஓகேங்களா? இன்னும் கூட நான் சொல்கிறத உங்களால் ஏற்றுக்க முடியல அப்படின்னா இன்னும் ரியாலிட்டியாக சில விஷயங்கள் சொல்கிறோம் பாருங்கள். நீங்கள் பார்க்குற டிவி எல்லாம் பாருங்கள், நிறைய ப்ரோக்ராம் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியான ப்ரோக்ராம் வெவ்வேறு டிவி சேனல்களில் வெவ்வேறு விதமாக பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. எல்லாம் copy paste தான். ஓகேங்களா? மியூசிக் சேனலு, நியூஸ் சேனலு இப்படின்னு ஏகப்பட்ட சேனலு எல்லாம் ஒரே மாதிரியே மாற்றி மாற்றி ஒரே நியூஸ் தான் போடுவாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி வித்தியாச வித்தியாசப்படுத்தி போடுவாங்க. ஓகேங்களா? நிறைய பாடல்கள் பார்த்தீங்கன்னா நிறைய டியூனை பழைய டியூனெல்லாம் copy பண்ணி கொஞ்சம் வித்தியாசம் பண்ணி போடுவாங்க. நிறைய திரைப்படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பழைய கதைகள், பழைய தமிழ் சினிமாவையே எடுத்து copy பண்ணி இதெல்லாம் பண்ணுவாங்க. அதெல்லாம் பெரிய பெரிய சக்ஸஸ் ஆகும். அது எப்படி அப்படின்னா copy அடித்ததுலேயே கொஞ்சம் தனித்தன்மை, அதான் யூனிக்னஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதில் கொஞ்சம் நம்ம வித்தியாசமாக பண்ணுறது மட்டும்தான் அங்கே தனித்தன்மையை தவிர முழுசாக எதையுமே copy பண்ணாமல் இங்கே எதையுமே பண்ண முடியாது. ஓகேங்களா? எதையாவது copy பண்ணி தான் அதை கொஞ்சம் வித்தியாசப்படுத்தி என்னுடைய தனித்தன்மை, என்னுடைய பிராண்டு அப்படின்னு இங்கே ஒவ்வொரு சாதனையாளர்களும் சக்ஸஸும் நடந்துக்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? அப்போது நீங்கள் வாழ்க்கையில் பெருசாக சாதிக்கணும் அப்படின்னு ஒரு வெறி இருக்குன்னா, சாதித்தவங்க என்ன பண்ணாங்க, அதை நம்ம எப்படி copy பண்ணலாம், நம்மளுடைய ஸ்டைலில் நம்மளுடைய தனித்தன்மையை அதில் மிக்ஸ் பண்ணி அதையே copy பண்ணி எப்படி வித்தியாசமாக பண்ணலாம் அப்படிங்கிறத யோசித்து நம்ம பண்ணோம் அப்படின்னா நம்மளும் பெரிய சாதனையாளர் தான். ஓகேங்களா? எங்கள் வாழ்க்கையில் முன்னேறதுக்கு copy அடிக்கிறது தப்பே கிடையாது. ஆனால் copy அடிக்க கூட தெரியாமல் இருக்கிறது தான் தப்பு. இந்த தப்பை இனிமே யாரும் இளைஞர்களே தயவு செஞ்சு நீங்கள் செய்யாதீங்க. சக்ஸஸுக்காக என்ன பண்ணுறதுனே தெரியாமல் விழிப்புதுங்கி வாழ்க்கையில் வெறுத்து போய் நிற்காதீங்க, உட்காராதீங்க. ஓகேங்களா? எதையாவது பண்ணி ஜெயிக்கணும், வாழ்க்கையில் முன்னேறணும், சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு வெறியை வச்சுக்கிட்டு யாரெல்லாம் இந்த உலகத்தில் சாதிச்சிருக்காங்க, நமக்கு ஃபேவராக நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள், நமக்கு இன்ட்ரெஸ்ட் உள்ள விஷயங்கள் நிச்சயமாக இந்த உலகத்தில் யாரோ ஒருத்தர் அதையே செஞ்சு சாதிச்சிருப்பாங்க. உங்களுக்கு பிடிச்ச விஷயம் உங்களுக்கு மட்டும்தான் பிடிக்கும்னு அர்த்தம் கிடையாது. உங்களுக்கு பிடிச்ச விஷயம் இந்த உலகத்தில் பல கோடி பேருக்கு பிடிச்சிருக்கும். அதில் யாராவது ஒருத்தர் சாதிச்சிருப்பாங்க. அவங்க என்ன பண்ணாங்க, அவங்க எப்படி மேலே வந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் தேடி தேடி பாருங்கள். அதை அப்படியே copy பண்ணுங்க. ஓகேங்களா? அதை அப்படியே copy பண்ணி உங்கள் லைஃப்பில் அப்படியே இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் லைஃப்பில் அப்படியே பேஸ்ட் பண்ணுங்கள், அப்ளை பண்ணுங்கள். ஓகேங்களா? இன்றைக்கி நீங்கள் copy பண்ண தொடங்கினீங்க அப்படின்னாலும் ஒரு வருஷம் 2 வருஷத்துக்குள்ளேயே மிகப்பெரிய சக்ஸஸை உங்களால் பார்க்க முடியும். ஏன் அப்படின்னா அந்த சக்ஸஸை பெறுவதற்கு அவங்க 30-40 வருஷம் கஷ்டப்பட்டிருப்பாங்க. அந்த 30-40 வருஷத்தோட கஷ்டத்தோட அனுபவம் உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்கிது. அதே சாதனையை நீங்கள் தான் இப்போ முதல் முறையாக புதுசாக பண்ணணும் அப்படின்னா அதே 30-40 வருஷம் நீங்களும் கஷ்டப்படணும். ஓகேங்களா? அந்த அனுபவங்கள்லாம் கிடைக்கிறதுக்கு ஆல்ரெடி அந்த சாதனை பண்ணி அந்த 30-40 வருஷத்தோட அனுபவத்தை கையில் வச்சுருக்காங்க. அதை எடுத்து படிங்க, கற்றுக்குங்க, அதை அப்படியே அப்ளை பண்ணுங்க. 30-40 வருஷம் உங்களுக்கு லாபம். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் நிறைவாக என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இங்கே எல்லாமே copy paste தான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? நீங்கள் யூடியூப்பில் ஏதோ ஒரு கண்டென்ட்டு தேடுறீங்க, ஏதோ ஒரு விஷயம் தேடுறீங்க அப்படின்னா டைப் பண்ணிங்க, சர்ச் பண்ணிங்க அப்படின்னா அதை சார்ந்த லட்சக்கணக்கான வீடியோ வந்துக்கிட்டு இருக்கும். எல்லா மொழியிலையும் வரும். ஓகேங்களா? அப்போது ஒரே விஷயத்தை பல பேர் பல வித்தியாசமான முறையில் சொல்லுவாங்க, ஆனால் ஒரே விஷயந்தான். ஓகேங்களா? அப்போது இங்கே copy paste பண்ணி ஜெயிக்கிறதுக்கு வழியை பாருங்கள், முன்னேறத்துக்கு வழியை பாருங்கள், பெருசாக சாதிக்கிறதுக்கு வழியை பாருங்கள். ஓகேங்களா? copy paste, ஐயோ நம்ம அவங்கள பார்த்து copy அடிக்கக்கூடாது, இவங்கள பார்த்து copy அடிக்கக்கூடாதுன்னா வாழ்க்கையில் முன்னேறவே முடியாது. ஓகேங்களா? copy அடிக்கிறது தப்பு கிடையாது. திரும்பவும் சொல்கிறேன், copy அடிக்கவே தெரியலன்னா ரொம்ப ரொம்ப தப்பு. ஓகேங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்லதொரு தகவலோடு சந்திப்போம். மிக்க நன்றி.